அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் நமக்கு மட்டும் அல்லாது நமது பல தலைமுறைகளுக்கும் அல்லாஹ் தாலா ரிசுக்கின் வாசலை திறந்து வைக்கக்கூடிய, இன்னும் நல்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு துவாவை பற்றிய சிறப்புகளை தான் பார்க்க போகிறோம். இன்னும் பண தேவை உடையவர்கள் இந்த ஒரு துவாவை ஃபஜ்ருக்கு பத்து முறை ஓதுனாங்க அப்படின்னா அன்றைக்கு இரவுக்குள்ளேயே அல்லாஹ் தாலா அந்த செல்வத்தை அவங்களுக்கு இலகுவாக கொடுக்குறானா. இன்னும் அல்லாஹ்வினுடைய உதவி எனக்கு இன்னைக்கு கிடைச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் இருக்கிறவங்க எல்லோருமே இந்த அமலை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் கட்டாயமாக அன்றைக்கு நாள் முடிவதற்குள்ளேயே உங்களுக்கு ஏதாவது ஒரு வழியில் அல்லாஹ் உதவி செய்வான். இன்னும் உங்களுடைய பிள்ளைகளுடைய முன்னேற்றத்திற்காக நீங்கள் ஏதாவது செய்ய நினச்சிங்க அப்படின்னா இந்த ஒரு துவாவை நீங்கள் ஃபஜ்ருக்கு பத்து முறை நீங்கள் ஓதுறத வழக்கமாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே போதும். நமக்கும் சரி நம்முடைய பல சந்ததிகளுக்கும் சரி இது ஒரு பயன் தரக்கூடிய ஒரு அமலாக இருக்கும். இன்னும் உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கணும். அவங்க ஏதாவது அல்லாஹ்விடத்தில் உதவி கேட்டாங்க அப்படின்னா அல்லாஹ் மறுக்காமல் கொடுக்கணும். இன்னும் அவங்களுக்கு செல்வத்தில் எந்த விதமான குறைகளுமே இருக்கக்கூடாது. இன்னும் என்னுடைய பிள்ளைகளுக்கு அல்லாஹ் தாலா நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொரு பெற்றோர்களுமே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு துவாவை ஃபஜ்ருக்கு நீங்கள் பத்து முறை நீங்கள் ஓதுறதை வழக்கமாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே போதுமானது. நம்ம சேர்க்கக்கூடிய எந்த ஒரு செல்வமுமே அவங்களுக்கு பயன் தராது. நம்முடைய ஒரு துவாவும் நம்முடைய ஒரு பிரார்த்தனையும் மட்டும்தான் அவங்களுக்கு பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். எனவே ஏழேழு தலைமுறைக்குமே நீங்கள் ஒரு நல்ல காரியம் பண்ணணும் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக இந்த ஒரு அமலை மட்டும் நீங்கள் தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டு வந்தாலே போதுமானது. அப்படிப்பட்ட மிக இலகுவான ஒரு துவா தான் இப்போ அதை பார்க்கலாம். இன்னும் இதை நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா பலவிதமான நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்குது. அந்த ஒரு துவாவானது லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்லாஹும்ம லா மானிஅ லிமா ஆத்தைத வலா முஅத்திய லிமா மனாத்த வலா யன்ஃபஉ தல் ஜத்தி மின்கல் ஜத்து. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, அவனுக்கு யாதொரு இணையும் இல்லை, ஆட்சி அதிகாரங்கள் அவனுக்கே உரியது, இன்னும் புகழனைத்தும் அவனுக்கே உரியது. அவனே உயிர் கொடுப்பவன், மரணிக்கவும் செய்பவன், இன்னும் அவன் உயிரோடு இருப்பவன், என்றுமே அதிலேயே நிலைத்திருக்கக்கூடியவன். சகல நன்மைகளும் அவன் கையிலிருந்தே வருகின்றன. இன்னும் சகலவற்றின் மீதும் அவனே அதிகாரம் பெற்றவனாக இருக்கின்றான். அல்லாஹ்வே, நீ கொடுப்பதை யாரும் தடுத்துவிட முடியாது, நீ தடுப்பதை யாருமே கொடுத்துவிடவும் முடியாது. உன்னை அல்லாது நல்ல அதிர்ஷ்டத்தை யாராலும் தந்துவிடவும் முடியாது.
அரபி தெரியாதவங்களுக்காக தமிழையும் போடப்பட்டிருக்கு. இன்ஷா அல்லாஹ் பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்க. இந்த ஒரு துவாவே நமக்கு போதுமானது. ஏன்னா இந்த ஒரு துவாவில் நமக்கு அவ்வளவு சிறப்புகள் இருக்குது. இதனுடைய பொருளை நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும். இந்த ஒரு துவாவில் கலிமா தௌஹீத் உள்ளடங்கி இருக்குது. கலிமா தௌஹீதை நம்ம ஒரு முறை ஓதுனா கூட பலவிதமான சிறப்புகள் இருக்குது. உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுது, உங்களுக்கு நன்மையை அல்லாஹ் தஆலா அதிகப்படுத்துகிறான், இன்னும் அடிமையை உரிமை விட்ட நன்மையும் உங்களுக்கு கிடைக்குது. இந்த ஒரு கலிமாவை மட்டும் நீங்கள் ஓதிக்கிட்டீங்க அப்படின்னா அன்றைக்கு நாள் முழுவதுமே உங்களுக்கு ஷைத்தான் மற்றும் ஆபத்துக்கள் இன்னும் பிரச்சனைகள் இதிலிருந்து எல்லாமே உங்களுக்கு பாதுகாப்பு அல்லாஹ் தஆலா கொடுத்துட்றான். எவ்வளவு சிறப்பு இருக்குது பாருங்கள். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு துவாவை ஓதுறதின் மூலமாக நமக்கு பல்வேறு நன்மைகளும் நமக்கு கிடைக்குது. அதோடு நாள் முழுவதும் அல்லாஹ் நமக்கு பாதுகாப்பு கொடுக்கறான். இன்னும் நமக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது. நம்முடைய காரியங்களில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்கக்கூடியதாக இருக்குது. இன்னும் செல்வத்தில் எந்த விதமான குறைகளும் நமக்கு இருக்காது. ஏன்னா இது ரிசுக்கின் வாசலை திறந்து வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான துவா அப்படின்னே இது அழைக்கப்படுது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு துவாவை நீங்கள் வழக்கமாக நீங்கள் ஓதிட்டு வந்து பாருங்கள். அன்றைக்கு நாள் முழுவதும் நீங்கள் எவ்வளவு சிறப்பாக இருந்திருக்கிறீங்க, அல்லாஹ் தஆலா எவ்வளவு உதவிகளை உங்களுக்கு கொடுத்துருக்கிறான், உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் எவ்வளவு முன்னேற்றத்தை கொடுத்துருக்கிறான் அப்படிங்கிறத நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். இது உங்களுடைய வாழ்க்கையவே உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டமாக ஏற்படுத்தக்கூடிய ஒரு துவானே சொல்லலாம். இன்னும் நீங்கள் ஒரு பண தேவையை உடையவங்களாக இருக்கீங்க, அவசரமாக எங்களுக்கு பணம் தேவையாக இருக்குது அப்படிங்கிறவங்க எல்லோருமே நீங்கள் இந்த ஒரு துவாவை நீங்கள் விளக்கமாக நீங்கள் ஓத ஆரம்பிச்சிங்கனாலே ஒரு சில நாட்கள்லேயே உங்களுடைய பண தேவைகள் அல்லாஹ் தஆலா முழுவதுமாக பூர்த்தி செய்வான். அதோட உங்களுக்கு நாள் முழுவதும் அல்லாஹ்வினுடைய உதவி கிடைக்கணும், உங்களுடைய சந்ததிகளுக்கும் கிடைக்கணும் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் சூரா நஸ்ரை ஓத ஆரம்பிங்க. அதாவது ஒரு முறை நீங்கள் இந்த சூறாவை ஓதிக்கிட்டாலே போதுமே, அந்த நாள் முழுவதும் உங்களுக்கு அல்லாஹ்வினுடைய உதவி எல்லா விஷயங்கள்ல இருந்துமே கிடைக்கும். எனக்கு இது தேவையாக இருக்குது, எனக்கு இந்த காரியம் இன்னைக்கு நடக்கணும், இன்னைக்கு இந்த விஷயத்தை நான் முடிச்சாகணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க எல்லோருக்குமே அந்த காரியத்தை அல்லாஹ் தஆலா இலகுவாக நடத்துகிற அளவுக்கு உதவி செய்வான். என்னுடைய அனுபவம், இந்த சூறாவை ஓதன அன்னைக்கு எல்லாமே அந்த நாள் எனக்கு ரொம்ப சிறப்பாக இருந்திருக்கு. இந்த சூறாவை ஓதி நிறைய பேர் பயன்பட்டிருக்கிறாங்க. இது ஓதக்கூடிய ஒவ்வொருவருக்குமே பலன் தரக்கூடிய ஒரு சூறா அப்படின்னு சொல்லலாம். எனவே அல்லாஹ்வினுடைய உதவி கண்டிப்பாக இந்த சூறா ஓதக்கூடிய ஒவ்வொருவருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சூரா நஸ்ரையும் நீங்கள் ஒரு முறை ஓதிக்கிட்டா போதும். இந்த துவாவை நீங்கள் பத்து முறை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் உங்களுக்காகவும் உங்களுடைய பிள்ளைகளுக்காகவும் துவா செய்யுங்க. அல்லாஹ் தஆலா நம் அனைவருடைய துவாவையும் கபூல் செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.